Hi friends, good morning to all. இந்த வீடியோ பதிவில் வெரி வெரி இம்பார்ட்டண்டான அண்ட் ஹாப்பி நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் அது கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அது ரிலேட்டடாக ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா PGTRB exam 2025. So இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாமே இப்போ ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணி ஃபைனல் டிவிஷன் நோக்கி எல்லாருமே நீங்கள் ஃபைனல் டிவிஷனில் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறீங்க. தென் என்ன அப்படின்னா நியூ சிலபஸ் வந்து 100% வந்து கம்ப்ளீட் பண்ண முடியலை, டூரேஷன் இல்லை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது ரிலேட்டடாக கேஸுமே ஸோ கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை அந்த கோர்ட்லேயுமே சட்ஜ்மெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஸோ டிஆர்பி போர்டு இதை கன்சிடர் பண்ணி அதாவது பரிசீலித்து ஸோ முடிவெடுக்க வேணும் அப்படின்னு அவங்க வந்து டைரெக்டாகவே டிஆர்பி போர்டுக்கு வந்து ஸோ உத்தரவு வந்து ஸோ ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு கோர்ட் வந்து நமக்கு ஒரு உத்தரவு சொல்லிக்கிறாங்க அப்படின்னா அதை டோட்டலாக வந்து யாருமே அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அவாய்ட் பண்ணுறதுக்கான not possible. அதனால இது டிஆர்பி போர்டு எஸ்டர்டே என்ன பண்ணாங்க அப்படின்னா எஜுகேஷனல் மினிஸ்டர், பள்ளி கல்வித்துறை செயலாளர் எல்லாமே ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி PGTRB எக்ஸாமுக்கு வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்து ஸோ கொடுக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் மினிஸ்டருமே டேரெக்டாகவே ஸோ டீச்சர்ஸ் எல்லாருமே ஸோ ஒரு சில டீச்சர்ஸ் என்ன அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும், எங்களுக்கு படிக்கிறதுக்கு டூரேஷன் இல்லை, நியூ சிலபஸ் வேறு, அதனால் டூரேஷனே இல்லை, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு டேரெக்டாகவே ஸோ எஜுகேஷன் மினிஸ்டருக்கு வந்து கோரிக்கை வந்து ஸோ வச்சுருக்காங்க. அது ஸோ எஜுகேஷன் மினிஸ்டருமே மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ கொடுக்கணும். ஸோ அப்போனா ஸோ டீச்சர்ஸ்க்கு எல்லாமே இந்த எக்ஸாமுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட் டைம் நியூ சிலபஸ் வந்து ஸோ எழுதுகிறாங்க, கொஞ்சம் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா இன்னும் நிறையா டீச்சர்ஸ் வந்து இன்னும் நிறையா ஸோ படிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அவங்களோட போஸ்டிங் வாங்குறதுக்கான ஒரு நல்ல பார்ட்டாக இருக்கும். மார்க்குமே இன்னும் அதிகமான ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஸோ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை ஃபேஸ் பண்ணி என்ன அப்படின்னா கண்டிப்பாக டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் யாருமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ அதனால் உங்களோட ஸ்டடீஸை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டாம். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் உங்களோட ஏம் வந்து அக்டோபர் 12 தான், அதை ஃபேஸ் பண்ணி தான் உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கணுமே தவிர என்ன அப்படின்னா அதாவது டேட்டு தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்களா, நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் டேட்டு என்ன அப்படின்னா தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு தயவு செய்து யாருமே இருக்காதிங்க. டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃபைனல் ரிவிஷனுக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அக்டோபர் 12க்குள்ளே நீங்கள் வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். எந்த அளவுக்கு உங்களால் எஃபர்ட் பண்ண முடியுமோ. இப்போ அக்டோபர் 12 அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்படியாவது நீங்கள் படித்து எந்த அளவுக்கு உங்களால் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க இல்லையா, அதே மெத்தடில் ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்பீடாகவே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க இல்லை அப்படிங்கிறது அது ரெண்டாவது விஷயம்.
பட் உங்களோட எய்ம் என்ன? October 12 exam. So அதில் தான் உங்களோட ஃபோக்கஸ் இருக்கணுமே தவிர வேறு எதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து டுடே இல்லைனா டுமாரோ வந்து ஸோ அதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 or 3 weeks தான் கொடுப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டா எல்லாருமே பாஸ் பண்ணிடலாம், மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுல. ஸோ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாலும் சரி தான், இல்லை கொடுக்கலாலும் சரி தான், யார் படிக்கிறாங்களோ அவங்க தான் போஸ்டிங் வாங்க போகிறாங்களே தவிர டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டாப்புல நம்ம வந்து போஸ்டிங்கை வந்து நல்ல மார்க் அப்படிங்கிறது ஸ்கோர் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதில் யார் கான்சன்ட்ரேஷன் பண்ணி எஃபர்ட் போட்டு அதை வந்து ஸோ கரெக்டான வேலை ஸோ ஒரு ஃபைனல் சான்ஸாக ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து அந்த டைமை நீங்கள் வந்து ஸோ ஃபாலோ பண்ணுறீங்களோ, ஸோ நல்லா யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க தான் ஸோ போஸ்டிங் வாங்குறாங்க. அதனால எது எப்படியோ உங்களோட எய்ம் அக்டோபர் 12. ஸோ அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸோ கரெக்டான வேலை வந்து எந்த அளவுக்கு உங்களால் எஃபர்ட் பண்ண முடியுமோ ஸோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். இதுதான் உங்களோட லைஃப்பில் ஒரு ஃபைனல் சான்ஸ். இனிமேல் PGTRB எக்ஸாமே வராது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எந்த அளவுக்கு எதை வேணாலும் எதையும் தாண்டி நீங்கள் படிக்க வந்து ஸோ படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்துடும் இல்லையா? அதை இப்போ கொண்டு வாங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ கரெக்டான வேலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். எதையுமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணல, என்னால் பாஸ் பண்ண முடியுமா முடியாதா, ஸோ இதுதான் என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு ஃபைனல் சான்ஸாக எடுத்து நான் படிச்சுட்டு இருக்கிறேன், ஸோ என்னை பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தயவுசெய்து யாருமே உங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை மட்டும் நீங்கள் வந்து டவுன் ஆக விடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதே செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து போஸ்டிங் வாங்க முடியும், நல்ல மார்க் அப்படிங்க வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஒரு பதட்டமாகவே இந்த லாஸ்ட் டைமில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா அது நாட் பாசிபிளாக இருக்கும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்களோ அதே கான்ஃபிடென்ட்டோட என்னால் போஸ்டிங் வாங்க முடியும், என்னால் வாங்க முடியல அப்படின்னா யாராலையுமே போஸ்டிங் வாங்க முடியாது அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டேட் அப்படிங்கிறது வந்து ஸோ கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து டுடே இல்லை அப்படின்னா டுமாரோ வந்து ஸோ கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இனி வந்து லேட் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாமே ஸோ மீட்டிங்கில் வந்து ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறதுக்காக ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ கொடுக்குற மாதிரி தான் அவங்க வந்து ஸோ நியூஸ் வந்து இப்போ என்ன அப்படின்னா நியூஸ் பேப்பரில் கூட அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கான ப்ரெஸ் ரிலீஸ் வந்து அஃபீஷியலாகவே டிஆர்பி வெப்சைட்டில் வந்து ஸோ அப்டேட் பண்ணுவாங்க. டுடே ஆர் டுமாரோ வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களோட எய்ம் எப்படி என்ன அப்படின்னா அக்டோபர் 12 டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அதை ஃபைனல் டிவிஷனுக்கு இன்னும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறது, கட் ஆஃப் ஃபேஸஸில் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கான டைமாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கணும். ஸோ எல்லாருமே இந்த 2025ல் பாஸ் பண்ணணும். அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட எய்ம் அக்டோபர் 12 12 12. ஸோ அதில் மட்டும்தான் உங்களோட ஸ்டடீஸில் வந்து ஃபோக்கஸ் இருக்கணுமே தவிர வேறு எதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணணும். அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Okay friends, thank you.